இராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி நச்சந்துப்பட்டி. தற்போது எங்கள் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வள்ளல் குமரப்ப செட்டியார் அவர்களால் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடுநிலைப் பள்ளியாக பரிணமித்தது. அவர் மறைவிற்கு பிறகு தற்போதைய பள்ளி செயலர் கோ ராமநாதன் செட்டியார் அவர்களின் பெருமுயற்சியினால் அது மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தப்பட்டது. அன்று முதல் இன்று வரை மேல்நிலைப் பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. எங்கள் பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்புகள் வரை காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தொள்ளாயிரத்தி பதினாறு மாணவ மாணவிகள் பயின்று வருகிறார்கள். பட்டறிவு மிக்க ஆசிரியர்களும் பல பட்டயங்கள் பெற்ற ஆசிரியர்களும் மாணவர்கள் நலன் கருதி மிக சிறப்பாக உழைத்து வருகிறார்கள். எங்கள் பள்ளியில் மேல்நிலை வகுப்பை பொறுத்தளவில் மூன்று பாடப்பிரிவுகள் செயல்படுகிறது. A group, B group, C group. A குரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணித பாடப்பிரிவுகளும், பி குரூப்பில் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் போன்ற பாடங்களும், சி குரூப்பில் புள்ளியியல், பொருளியல், வணிகவியல், கணக்குப்பதிவியல் போன்ற பாடங்களும் காணப்படுகிறது. கடந்த ஆண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பத்தாறு பேர் தேர்வு எழுதியதில் ஒரே ஒரு மாணவன் ஒரு பாடத்தில் தோல்வியுற்றதுனால தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ரெண்டு ஐந்து விழுக்காடை பெற்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக சிறந்த பள்ளியாக காணப்படுகிறது. எங்கள் பள்ளியினுடைய முக்கியமான குறிக்கோள்களே மாணவர்களின் நலன். ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளி மென்மேலும் வளர வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க மாணவர்களுக்கு பல நல்ல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், மாணவர்களுக்கு போதுமான வசதியை செய்து தர வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்கள் பள்ளி செயலர் அவர்கள் கடந்த ஆண்டு மிகப்பெரிய பொருட்செலவில் அனைத்து வகுப்புகளுக்கும் இருக்கை வசதியும் மின்சார வசதியும் மற்றும் மின்விசிறியும் செய்து கொடுத்துள்ளார்கள். ஆகையினால் எங்கள் இந்த சுற்றுப்புற கிராமங்களில் காணப்படுகின்ற அனைத்து மாணவர்களுடைய வருகை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகின்ற பொழுது இந்த ஆண்டு சுமார் ஐம்பது மாணவர்கள் கூடுதலாக எங்கள் பள்ளியில் சேர்ந்துள்ளார்கள். எட்டாம் வகுப்பில் மத்திய அரசு நடத்தக்கூடிய என்என்எம்எஸ் தேசிய வருவாய் வழி திறனறி தேர்வில் எட்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்று பயனடைகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாணவர்களும் ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பில் மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம், நான்கு ஆண்டுக்கு நாற்பத்தெட்டாயிரம் பெற்று வருகிறார்கள். அது மிக ஒரு சிறப்பாக எங்களுக்கு அமைந்துள்ளது. அதுபோக எங்கள் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்டம், சாரண சாரணியர் இயக்கம், பசுமைப்படை, சுற்றுச்சூழல் இயக்கம் போன்றவை செயல்பட்டு வருகிறது. இந்த இயக்கங்களின் மூலமாக கடந்த ஆண்டு எங்கள் பள்ளியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மரக்கன்றுகள் வைத்து பராமரித்து வருகிறோம். எங்கள் பள்ளி செயலருடைய மிக முக்கிய நோக்கம் என்னவென்றால் ஏழை எளிய மாணவர்கள் நன்கு பயனடைய வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். பெண்கள், அதாவது மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு சிறந்த பள்ளியாகவும் பெண் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு நிறைந்த ஒரு கல்வி சூழலும் இங்கு காணப்படுகிறது. எங்கள் பள்ளியினுடைய மிக முக்கியமான ஒழுங்கு கட்டுப்பாடு என்பது மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம். அதில் அந்த ட்ரெஸ் கோடு என்று சொல்லக்கூடிய மாணவர்களுடைய சீருடையும் மாணவர்களுடைய ஹேர் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய முடிவெட்டுதலும் மிக சிறப்பாக நாங்கள் அதை கண்காணித்து வருகிறோம். எவ்வாறு கல்வியில் சிறந்து விளங்குகிறதோ அதுபோல விளையாட்டிலும் மிக சிறப்பாக எங்கள் பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. குறுவட்ட அளவில், மாவட்ட அளவிலும், மாநில அளவிலும், தேசிய அளவிலும், சர்வதேச அளவிலும் எங்கள் பள்ளி மாணவர்கள் நிறைய போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளையும் பதக்கங்களையும் பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். எங்கள் பள்ளி செயலருடைய ஒரே குறிக்கோள் ஏழை எளிய மாணவர்கள் பயன் படிக்கக்கூடிய இந்த பள்ளியானது மென்மேலும் வளர வேண்டும் என்பதுதான். அதை கட்டி காக்க வகையில் தலைமை ஆசிரியராக நானும் ஏனைய ஆசிரியர்களும் அது முழு முயற்சியோடு செயல்பட்டு அதை கட்டி காத்து வருகிறோம். நன்றி.